வாங்க, என்ன அப்படி தொங்குறீங்க? லைவ்ல உங்களை பாக்குறாங்க.
புடி பாப்பா, ஒரு ஆள் அழகா அழகான மடியா.
அடுத்த சுற்று.
பாரு பாரு, ஒரு ஆள் புடி பாப்பா.
சூப்பர்யா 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 ஜெயில்காரி பிரதர்.
ஏய், ஒரு பையன் பக்கத்துல பாப்போம். தொட்டு பாரு, அத தொட்டு பாரு. ஒரு ஆள் வா பாப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் வா பக்கத்துல பாரு.
அருமையான மாடியா. அழகுடா அழகுடா அழகுடா.
அழகு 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 அழகுடா சாமி. காக இங்கேயே சுத்துதியா, அழகியா.
சிறந்த காளைக்கான பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர் பரிசு அளிக்கப்படுகிறது.
ஆ, சுத்தி பாக்குது, எல்லாத்தையும் பாக்குது, சுத்தி பாக்குது, அழகா சுத்தி பாக்குது, சுத்துது. அழகு புடி பாப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பக்கத்துல போ, ஒரு ஆள் புடி பாப்பா.
சூப்பர் சூப்பர். வீரர்களே மாடு சுத்துங்கயா, மாடுபிடி வீரர்களே மாடு சுத்துங்க, வாங்க வாங்க சுத்துங்க, மாடை சுத்துங்கயா.
எங்க பக்கத்துல வாப்பா ஆம்பளை. ஏய், பக்கத்துல போய் ஆம்பளை என்னையா? ஏய் ஏய் புடியா. அழகு அழகான மாடியா.
மாடு யார்
செக்கானூரணி
காளை உரிமையாளர்
மேல நிக்கிறீங்க? பிடிங்க மாட்டை,
செக்கானூரணி கதிரவன் ஐயங்கார் பேக்கரி மாடு. பேக்கரியில நிறைய சாப்பிட்டு வந்திருக்கு போல இருக்குப்பா.
மாடை சுத்துங்க, மாடுபிடி வீரர்களே
தெம்பா இருக்கு,
சுத்துங்க, மாடு பக்கத்துல போங்கயா,
தெம்பா இருக்கு.
மாட்டு பக்கத்துல போங்க. ஏன் நிக்கிறீங்க?
எங்க பக்கத்துல ஒரு ஆள் போவாப்பா தம்பி, தம்பி ஒரு ஆள் பக்கத்துல போவாப்பா.
மாட்டை சுத்துங்கயா,
அது பாரு, ட்ரோன் வேற அதை சுத்துது, அது ட்ரோன் பாரு சுத்துது.
மாட்டை சுத்தியா, மாட்டை சுத்துங்க. போய்
பக்கத்துல போவாப்பா. எங்க ஒரு ஆள் போப்பாப்பா, ஒரு ஆள் பக்கத்துல போவாப்பா.
ஒரு ஆள் பிடி பக்கத்துல போய்
எங்க தொடு பாப்பா, யாராவது ஒரு ஆள் தொடு, யாராவது ஒரு ஆள் தொடு போய். என்னப்பா டோக்கன் வாங்கிட்டு சும்மா வந்துருக்கீங்களா?
டோக்கன் பூரா அஜந்தா தேட்டர்ல இருக்கு.
வாங்க. காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
வா, காளை வெற்றி பெற்றது.
கவுரு போடு, கவுரு போடியா, கவுரு போடு, காலை உரிமையில கவுரு.
அடுத்த மாடு அவருங்க. அறிவிச்சிட்டாங்கல்ல, அடுத்த மாடு அவருங்க.
அடுத்த மாடு அவருப்பா.
அவரு அடுத்த மாடு அவருங்க.
குருவித்துறை
காளை வெற்றி பெற்றது.
பா காலை உரிமை
காளையின் உரிமையாளர்
குருவித்துறை கே ஆர் ராஜ்குமார் மாடு.
கோடி கௌர போடு, கோடி கௌர போடியா, கௌர போடு, கௌர போடு, மாடு வெற்றி பெற்றுச்சு, கௌர போடு.
சார், இந்த ட்ரோன் கொஞ்சம் மேல இருக்கு. காளை வெற்றி பெற்று அறிவிச்சாச்சு.
டோக்கன் அஜந்தா தேட்டர்ல சாயங்காலம் போய் வாங்கிக்கோங்க.
குருவித்துறை குருவித்துறை சந்தோஷ் மாடு.
அஜந்தா
குருவித்துறை சந்தோஷ் மாடு. எப்ப இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு மிக்சி
எம் கே எம் சந்தோஷ் மாடு
மாடு அவருங்க, மாடு அவருங்கண்ணே,
அவலார் கைகாலுக்கும் ஒரு மிக்சி.
எழுதியாச்சு.
மாடு அவருங்க, மாடு அவருங்க.
காலை காலை பக்கத்துல யாருமே போல.
குருவித்துறை எம் கே எம் சந்தோஷ் மாடு.
காளை பக்கத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கப்படும் ஒரு
காலை வெற்றி பெற்றது. எப்ப அந்த மாடு பிடிங்க.
ஏய் கோடி கௌர போடியா, கௌர போடியா, எழுதியாச்சு, கௌர போடியா, கௌர போடியா.
சிறந்த காருக்கான பரிசு. இந்த ரவுண்ட்ல இருக்க யார் தள்ளி செல்வது என்பது கேள்விக்குறியா இருக்கு தம்பி.
திருச்சி மாவட்டம் மேலூர் ஸ்ரீகுமார் மாடுப்பா.
அடுத்த மாட போடமாயா, அடுத்த மாட போடமா கொடி.
ஆக ஆக அப்படி கூட்டு போப்பா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
காலை வெற்றி பெற்றது.
அப்படி அவுத்துக்கிட்டே இருக்கணே, காலை ரெண்டாவது மாடு போயிடும்.
இதுதான் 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 ஜல்லிக்கட்டு.
வீரர்கள் ரொம்ப ஒதுங்கி நிக்கிறீங்கப்பா.
அவசரமா வேஸ்ட் பாட்டு வேற மாடு பாக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த சூப்பர் மாடு பக்கத்துல வா பாப்போம்.
ஆகா மாடு சுத்துங்கடா வந்து, மாடு
போங்கப்பா, போங்க.
அலங்காநல்லூர்ல வந்துட்டு மாடு பிடிக்காம போறீங்க.
சுத்துங்கடா, மாடு சுத்துங்கடா வந்து.
அவரு போயிட்டாருங்க.
அருமையான கலையா, சூப்பர்.
அலங்காநல்லூர்ல வந்துட்டு மாடு பிடிக்காம இப்படி பாக்குறக்கா வந்தீங்கன்னா நீங்க அந்த கேலரியில போய் உட்காருங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி அறிவிச்சுங்க.
எதுக்குப்பா வந்திருக்கீங்க? அலங்காநல்லூர்ல இருந்து அசிங்கப்படுத்துறதுக்கு வந்திருக்கீங்க. போய் அங்க போய் உட்காருப்பா.
அதுதான் இருக்கு. ரொம்ப சேவலமா இருக்கு பாருங்க.
உங்களால இந்த சுற்று சீக்கிரமா முடியும் பாரு.
போக சொல்லுங்க. இதை போன்ற எங்கேயும் பார்க்கல. இந்த ரெண்டாவது சுற்று மாதிரி எங்கேயும்
மாடு வந்து
வீரர்கள் நீங்க வந்து பார்வையாளர்
பார்க்கல வீரர்களை.
விளையாடுறத பாக்குறதுக்கு வந்தீங்களா?
மாதிரி நிக்கிறீங்கப்பா.
எதுக்கு வந்திருக்கீங்கப்பா?
வீரர்கள் மாதிரி இல்ல, பார்வையாளர் மாதிரி இருக்கீங்க.
மாடு பிடிக்க வந்திருக்கீங்களா? டோக்கன் வாங்கி மீன் பார்க்க வந்திருக்கீங்களா? கடைசி ஐந்து நிமிடம்.
நீங்க முடிச்சீங்க, அதோட முடிங்க. அடுத்த டேமர்ஸ் உள்ள விடுங்க.
சுற்று முடிவடை சொல்லாமா?
எல்லாம் வெளில வந்துருங்கப்பா, எல்லாம் வெளில வந்துருங்க. அடுத்த வாங்க வாங்க.
சரி சரி சரி. நீ ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். அப்பயா பிடிங்கப்பா, அப்பயாவது பிடிங்க.
மாட்டை பிடிங்க. ஏய் மாடை சுத்திங்க வாங்கயா.
அந்த மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
மாடை சுத்தி
காலை வெற்றி பெற்ற சொல்லியாச்சு, கூட்டு போங்க.
மாடு மாடு அவருங்க, மாடு அவருங்க.
மாடை சுத்திங்க வாங்கயா.
வேறு மாட்டுக்காரரே வந்து யோசிக்கிறாரு. கிளப்புங்க. மாடு பிடிக்க வெற்றி பெற்றது சொல்லியாச்சு, கிளப்பி விட்டுங்க.
மாடு வெற்றி பெற்றதேப்பா, வெளில போங்க.
அடுத்த மாடு வாங்க
அடுத்த கட்டு விடுங்க.
மாடு வெட்டி போடுது. அடுத்த மாடு அவருப்பா.
எப்ப அங்க போங்கப்பா. எல்லாம் என்னப்பா எதுக்கு வந்தீங்க? எல்லாம் ஸ்டேஜை பிடிச்சி ஆட்டி வைங்க பழக்க.
அடுத்த மாடு அவருப்பா.
சார்.
சிஎம் ஸ்டேஜை பிடிச்சி
அடுத்த மாடு மாடு வெட்டி போடுறது.
இந்த பசங்களை வந்து இப்படியே விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
வெளில வந்துருங்க.
கவுரு போடுமா? ஏய் மாட்டுக்கார கவுரு போடியா.
பா, நீ தள்ளாதீங்கப்பா. அதை அங்க போங்க, இல்லை அந்த பக்கம் போங்க.
மாட்டு உரிமையாளர் அந்த மாடு கயிறை போட்டு இழுங்கப்பா.
மாட்டு உரிமை முன்னாடி போப்பா,
அப்ப போங்க முன்னாடி. எப்பா உரிமையாளர், மாடு வெற்றி பெற்றது, நீங்க போங்கப்பா, அங்க போங்க.
முன்னாடி போங்க. அடுத்ததாக
இப்ப இந்த ட்ரோனை மேல பறக்க விடுங்கப்பா. யாரு ட்ரோன் வச்சுக்கிறது? கொஞ்சம் ஹைட்டா மேலே ஏத்துங்க.
பொன்னமராவதி எம்ஆர்பி பிரதர்ஸ் மாடு.
ஆ டிஸ்டர்ப் பண்ணாத மாட்டுக்கு.
பொன்னமராவதி பிரதர்ஸ் மாடு. கேஜி பயவனருக்கு ஒரு பீரோ.
போங்க போங்க, ஓட்டி போங்கப்பா. அதை
பொன்னமராவதி
கவுரு போடல, மாட்டு கவுரு போடனே,
ஒரு உரிமையாளர்,
எம்ஆர்பி பிரதர்ஸ் மாடு.
கவுரு போடனே.
நமக்கு இன்னும் ஆயிரம் மாடு இருக்கு
ஏவிபி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ.
மாடு நிறைய மாடு அவுத்துருக்கேன். கவுரு போடனே.
சார். இன்னும் ஆயிரம் மாடு இருக்கு. இப்ப கடைசியா வந்து நூறு மாடு தான் பண்ணிக்க பாருங்க.
ஒரு ஆள் அப்படியே கூட்டு போப்பா அந்த மாட்டை.
நமக்கு இன்னும் ஆயிரம் மாடுகள் இருக்கு.
காலை வெற்றி பெற்றது, பீரோ வாங்கிட்டு போங்க.
போங்க, அடுத்து அடுத்து போங்க. பின்னாடியே போயிருங்க போயிருங்க, வரட்டி
இன்று
ஏய் ஏய், ஒவ்வொரு மாடு
போருங்க. அவ்வளோதான்.
நடக்கும்.
வரும்போது மாட்டின் உரிமையாளர்கள் தயவுசெய்து அவங்க பேரை சுருக்கமா எழுதுங்க. ஊரு தாத்தா பேரெல்லாம் எழுதாதீங்க.
மாட்டுக்கு இந்த மஞ்சள் பொடி விபூதி எல்லாம் போடக்கூடாது, எண்ணெய் தேய்க்க கூடாது.
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி.
ஆடாடா அருப்பு கோட்டை அருப்பு அருப்பு கோட்டை அருப்பு கோட்டை தாண்டா.
அழகான மாடு, அழகான மாடியா, பக்கத்துல வர மாட்டீங்க.
ஆடா ஆடா அருமையான அருப்பு கோட்டை மாடு கூப்பிடுதுன்னா உங்களை வாங்க பிடிக்கிறாண்டு.
அழகா குத்தி வாரு, வா வான்னு கூப்பிடுது. வாங்க பக்கத்துல வாங்க. அழகான மாடியா, பக்கத்துல வந்து விளையாட மாட்டீங்க யாரும்.
அருப்பு கோட்டை மாடு உங்களை கூப்பிடுது வாங்கடாண்டு ஓடுறீங்க பேரிக்கட்டு.
பிடிங்க. எப்பா அருப்புக்கோட்டை மாடு பாது.
உங்களை பூரா லைவ்ல பாத்துட்டு இருக்காங்க உங்க வீட்டுல. நீங்க மேல ஏறது பூரா தொங்குறது பூரா.
அருப்புக்கோட்டை அருண் மாடு.
காலையில் உரிமையாளர் தம்பி, காலையில் உரிமையாளர்
ஏறுங்க. மாட்டுக்கார விளையாட வைக்க நினைக்கிறீங்களா? காலை வெற்றி பெற்றது. அருப்புக்கோட்டை அருண்.
துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி கண்ணன் மாடு.
இரண்டாம் பரிசு இருசக்கர வாகனங்கள் பரிசளிக்கப்படுகின்றன.
மாண்புமிகு அமைச்சர் வந்து சைக்கிள் பிடிச்சா.
சிறந்த
மாண்புமிகு அமைச்சர் வந்து நார்த் இந்தியா சைக்கிள்.
மாடை பிடிக்கும் வீரர்களுக்கும்
சூப்பர் மாடியா, கொம்பு பெருசா இருக்கியா.
சூப்பரா சூப்பரா.
காலைக்கும் பணிவுரிமை மற்றும் பதிவுத்துறை
எங்க பிடி பாப்பா.
கபடி
அமைச்சர்
அழகா ஆட
விளையாடு
வழங்கப்படும் நாணய
ஆடுற சுத்துதா
மாடு, கபடி விளையாடுற
பரிசளிக்கப்படுகிறது.
சுத்துது.
களத்துல களத்துல கபடி விளையாடுது.
அழகான மாடியா.
வீரர்கள் பூரா மேலே ஏறி.
காலை வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நலக்குழு தலைவர் அஜித் குமார். லிங்காவடி தென்னரசு மாடு. இப்படி போய் ஒரு ஆளு ஒரு ஆளு ஆகா ஆட தூக்கி எறிஞ்சு போங்க.
திண்டு திண்டுக்கல் மாவட்ட தலைவர் சூப்பரா சூப்பரா அருமை அருமை.
காலை காலை வெற்றி பெற்றது. காலை சூப்பர்.
காவல்துறையினர் அந்த பச்சை பனியன் போட்ட பையன் எங்க போறாரு? அவர் ஏன் அங்க நிக்கிறாரு?
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
சூப்பரா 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 சூப்பரா
காலை வெற்றி பெற்றது.
உங்களுக்கு பின்னாடி நிக்கிறாரு.
வலச பாலாஜி ஒரு ஆள் பிடிங்க. ஆக ஆக காலை காலை வெற்றி பெற்றது. இதுக்கு ஒரு சைக்கிள் பா. காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி பாப்பா. ரெண்டாவது சுற்று கொஞ்சம் வேகப்படுத்துங்க பாப்போம். கொஞ்சம் வேகமா வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க. பிடிங்க, ஒரு ஆள் பிடி.
சூப்பர். கருப்பு புல்லட்டு பாப்பா சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கப்பா.
அது நின்னு பார்க்க யாரா வாங்கன்னு கூப்பிடுது. யார் போல. காலை வெற்றி பெற்றது.
கயிறை கட் பண்ணுங்க, கட் பண்ணாம அனுப்பாதீங்க. ஆ சூப்பர். அலங்காநல்லூர் வினோத் கண்ணா மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா சொல்லியாச்சு, சைக்கிள் சொல்லியாச்சு. காலை வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா
முயற்சிக்க வேண்டும்.
தேவாசரி மாடுப்பா.
மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர்
காலை வெற்றி பெற்றது. அமைச்சர் பிடிப்பாவே, ஒரு ஆள் பிடி. எங்க சுத்தி பாக்குது? நீங்க இப்படி தள்ளி போகாதீங்கப்பா.
பிடிப்பா பிடிப்பா, மட்டும் பேர் இங்க பிடிங்கப்பா.
பிடிப்பா ஒரு ஆளு. அதுவே சொல்லுது வாங்க பக்கத்துல, பக்கத்துலயே போக மாட்டீங்க.
பா, இந்த பா பொடி போடக்கூடாதுப்பா.
ஆ காலை வெற்றி பெற்றது.
பா பொடி போடக்கூடாது. பொடி மாட்டு மேல போடக்கூடாது.
மாட்டுக்கு பவுடர் போடா.
தொங்காதீங்கப்பா.
மாடு நல்லா இருக்கு.
கட்டப்பா டூ, கட்டப்பா டூ,
ஸ்டேஜ் இங்கே சறுக்கு ஜாக்கிரதை.
இங்க பாருங்க பாய் தம்பிகளா,
சாலப்பாளையம்
தம்பி, இந்த மாடுபிடி வீரர்கள் இங்கே நிக்கிறீங்கள, வாடி வாசல்ல போய் நிக்கீங்க.
எதுக்கு அங்க போய் நிக்கிறீங்க? பிடிப்பா ஒரு ஆள் பிடி. மாடு காலை வெற்றி பெற்றது.
இந்த பகுதியில வராதீர்கள்.
மாடு நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
காலை சிறந்த காளைக்கும் காளையருக்கும் வழங்கப்பட்டு வருகின்றன.
சைக்கிள்
அலங்காநல்லூர் மாவீரன் கோபி மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது. மாடுகளை கொஞ்சம் வேகமா மீடியால பார்க்க என்ன நினைப்பாங்க? காளையை பார்த்து பயப்படுறாங்களா நீங்க? வாங்கப்பா, வேகமா வாங்க, இங்க பக்கத்துல வாங்க. மாடு சூப்பர், பக்கத்துல வாங்க.
காளையின் உரிமையாளர் தம்பி நீ விடியா.
குச்சி வச்சு பத்தி விடுப்பா.
காளையின் உரிமையாளர் விட்டுருங்க
பிடி அங்க பாரு, கரெக்டா அங்கதான் வருது. வாடாண்டுது. காலை வெற்றி பெற்றது.
எங்க ஏறி போய் நிக்கிறீங்கன்னா அதான் உங்களை தேடி வரும்.
தம்பி.
கோயம்புத்தூர் மாவட்டம் ஆர் என் ரவி மாடு. எங்க அப்படி வா போறாளு? அழகா அழகுடா மாடு. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள்.
வலசை வலசை நாகராஜன் மாடு.
அடுத்த டீம் ரெடி பண்ணுங்க.
ஒரு ஆள் பிடிப்பு தம்பி. அழகா வீரன் வந்துருச்சுடா.
அடுத்த டீம் ரெடி பண்ணுங்க.
வீரன் வெற்றி பெற்றான். சிங்கமால் கோவில் காலை, மதுரை மாவட்டம் மேலூர்.
அடுத்த டீம் தயார் நிலையில வடுத்திக் கொள்ளுங்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு சிறந்த காருக்கான சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசு பரிசளிக்கப்படுகிறது.
அழகா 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 காலை வெற்றி பெற்றது.
மற்றும் நன்கு விளையாடும் காளைகளுக்கும் பிடிக்கும் வீரர்களுக்கும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் உள்ள காளையின் உரிமையாளர்களுக்கே
சிவகங்கை மாவட்டம் மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது.
பா
அனைத்து பரிசும் கிடைக்கும். அந்த ரவுண்ட்ல விளையாடுற
மதுரை மதுரை
அண்ணே அண்ணே
வீரர்கள்
மாவட்டம் தோடநேரி தோடநேரி மாடு மாடுப்பா.
உங்க அப்பா அனுப்பிச்சு விட்டாரு. வந்து மாடு பிடிக்க வாங்க.
ஒரு ஆள் இப்படி காலை வெற்றி பெற்றது. ட்ரைனிங் மஞ்சமலை விருமானி மாடு.
அழ
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் நாஸ் இந்தியா சைக்கிள் பா.
அழகநல்லூரில் செல்ல பிள்ளை பதிவுத்துறை அமைச்சர் அப்பா மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரர்கள் அடுத்த ரவுண்டு வர்றவர்களை தயார் நிலையில் வைத்துக் வருமாறு அங்க இருக்க மருத்துவ பரிசோதனை முடித்து தயார் நிலையில் தயார் செய்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் நாஸ் இந்தியா சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, அழகா மாடு பிடி. ஆக ஆக வீரன் வெற்றி பெற்றான்.
அங்க இருக்க
பா மாட்டை அனுப்பிச்சு விடுங்கப்பா.
ஆ அப்படியே அனுப்புங்க, அனுப்புங்க, அப்படியே அனுப்பி விட்டுருங்க, அப்படியே அனுப்பிடுங்க. வரட்டும் வரட்டும். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
குளமங்கலம் சோலை கோயில் மாடு.
கொம்ப பிடிக்காதியா, திமில பிடி.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா.
அது பாத்தியா, அப்படி கொம்ப பிடிச்சா அது கோவம் வரும்.
கருப்பு புல்லட்டியா.
காலை காலை வெற்றி பெற்றது.
சூரசாமி மாடு சூரசாமி மாடு.
மாண்புமிகு
தம்பி, இந்த மாடுபிடி வீரர்கள் யாரும் எனக்கு பரிசு வாங்கின மாதிரியே தெரியல.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
சூப்பர்ப்பா.
எப்பா காலை வெற்றி பெற்றது. அவர்களின் கிருஷ்ணகால ஒரு ஆள். எப்பா இதுக்கு வந்து மிக்சி பிடிச்சா காலை காலை வெற்றி பெற்றது.
ரொம்ப பிடிக்காம பிடிப்பா, ரொம்ப பிடிக்காத.
நாலு பேர் வந்தா அப்புறம் எப்படி யாருக்கா கொடுக்குறது?
என்ன வாடிக்குள்ள என்ன நடக்குது?
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஏய் ஒரு ஆள் பிடிப்பா, அவ்வளவுதான்ப்பா. அழகுடா சூப்பர் சூப்பர் அழகுடா நன்னி வருது.
சூப்பரா சூப்பரா.
ஆ ஆக ஆக ஆகடா. வீரன் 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 வெற்றி பெற்றான்.
மாடு மாடு தரமான மாடு. மாடு
தங்க காசுப்பா.
கண்ணகுடி பாண்டி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க
இழுத்துடியா இழுத்துடியா.
எப்பா அந்த கயிறை மாடுபிடி வீரர்கள் ஏ உங்க முன்னாடி தானே பாருங்க, இந்த கயிறை வெளியே கொடுத்துட்டு இருக்கீங்க.
கமுதி கமுதி மாவட்டம் கார் பாசாமாடு ஸ்ரீ பகவான் ஆட்டோவாசம் ஒரு பீரோ.
இந்த காளையின் உரிமையாளர் அந்த கயிறை வெளியெடுத்தா என்ன? காளையின் உரிமையாளர்
அனுப்ப அனுப்ப எங்க பிடிக்க பாப்பா.
மஞ்சள்
ஏ
கொண்டு
போடக்கூடாது தம்பி, மஞ்சள் போடக்கூடாது.
ஏ தப்பு.
இந்த கயிறு எடுங்க தம்பி.
காலை வெற்றி பெற்றது. இடைக்காட்டூர் பாலசுப்ரமணி பாடுபா.
இந்த எப்பா அந்த மாடுபிடி
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிப்பா.
வீரர்கள் பரிசீலிக்கப்படுகிறது.
ஆட்டோ மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு பீரோ.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் சிறந்த காளைக்கான முதல் பரிசு ஒரு டிராக்டர் பரிசீலிக்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு இருசக்கர வாகனம் பரிசீலிக்கப்படுகிறது. மற்றும் காளை அடக்கும் வீரர்களுக்கும்
இப்படி ஒரு காலை வெற்றி
ஏழு சார்ஜ்
காளையின் காளையின் உரிமை பரிசு சிறந்த காளையின்
பெற்றது. வணிகரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் வழங்கும் நாஷ்
ஒரு சைக்கிள்.
காளை அடக்கும் வீரர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
சைக்கிள் பா. பிடிச்சா சைக்கிள்.
சிறந்த காளைக்கான முதல் பரிசு
அலங்காநல்லூர் சின்னான் மாடு.
ரொம்ப பிடிக்காத. சூப்பரா சூப்பரா சூப்பர் மாடு சூப்பர்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
காலை வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் வாங்கிப்பா.
கொஞ்சம் வேகமா வேகமா அனுப்புங்க.
வேகமா இருங்க.
பிடிங்க பிடிங்க பாப்பா தம்பி, பிடிங்க பாப்பா.
இந்த சுற்று முடிந்த மறு நிமிடமே அங்கு தயார் நிலையில் இருக்கும் வீரர்கள் தங்கள் தயார் நிலையை படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. எங்க வாங்க வாங்க, எங்க முன்னாடி வாங்கப்பா. ஆக ஆக காலை காலை வெற்றி பெற்றது.
சிறந்த காளைக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
ஸ்ரீ பகவான் ஆட்டோ மோட்டார்ஸ் வழங்கும் பீரோ. பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
இரண்டாம் பரிசு இருசக்கர வாகனங்கள் பரிசளிக்கப்படுகிறது.
மதுரை மாவட்டம்.
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் சிறந்த காளை அடக்கும் வீரருக்கும் தங்க நாணயம் பரிசளிக்கப்படுகிறது. சைக்கிள் பரிசளிக்கப்படுகிறது. இந்த பரிசு பொருட்கள் அனைவரும் காளையின் உரிமையாளரும் காளை அடக்கும் வீரர்களும் தங்கள் பரிசு பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிடியா பிடியா.
அலங்காநல்லூர் மாயாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா. என்னப்பா பூரா பேரிகேட்ல மேல நிக்கிறீங்க, வாங்கப்பா கீழே வாங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. எங்க நின்னு பாக்குது.
ஏய் மாட்டை சுத்திக்கியா, மாட்டை சுத்தியா வாயா.
ஆகா சுண்டுது. பாரு பாப்பா, பக்கத்துல வாப்பா, வா பக்கத்துல வா,
அடா மாயாண்டி பிரதர்ஸ் மாடு, மாயாண்டி பிரதர்ஸ் மாடுயா.
வீரரா காளையா?
பக்கத்துல போ, பக்கத்துல போ.
அருமையான
வீரரா
ஒரு ஆள்
உள்ளூர் மாடு,
காளை?
பிடி.
அருமையான மாடியா, அருமையான காளையா,
காளையர்களா காளையா? காளையர்களா காளையா?
காலை
வாங்க
உள்ளூர் மாடு,
வெற்றி பெற்றது.
தம்பி.
அருமையான மாடியா. அப்பா மாயாண்டி பிரதர்ஸ்.
அழகர் கோவில் கள்ளப்பட்டி ராஜா மாடு. அழகர் கோவில் கல்லம்பட்டி ராஜா மாடு. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
இந்த கிளை கொண்டு பின்னாடி காளை வருது தம்பி.
காலை வெற்றி பெற்றது.
காளையின் உரிமையாளர் கவனத்திற்கு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு முதல் பரிசு ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆளு அழகா ஆகடா ஆகடா.
காளை அடக்கும் வீரர்களுக்கும் சிறந்த காளைக்கும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் வழங்கப்படும் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள்
ஆஹா, எல்கை கோட்டுக்கு முன்னாடியே வந்துட்டேன். எல்கை கோட்டுக்கு முன்னாடியே வந்துட்டேன். காலை வெற்றி
மாடு கவுரு
பரிசளிக்கப்படுகிறது.
பெற்றது.
போடுமா, அந்த மாடை வெற்றி சொன்னாச்சுப்பா.
அடே நீங்க மாடு வெற்றி பெற்று அறிவிச்சிட்டாங்க. மாடா இருங்க, மாடு
பரிசு போட்டாச்சு, கவுரு போடு.
காலை
அவருங்க, அது போயிடும்.
மாட்டுக்காரு கவுரு போடு.
மாடு அவருங்க.
ஆணையூர் ஆணையூர் சுரேஷ் மாடுப்பா. இப்ப அடுத்த மாடு ஆணையூர் சுரேஷ் மாடு.
இந்த சுற்று விரைவாக
ஏ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, பிடிக்கிற ஆளுக்கு எடுக்காத.
ஒரு ஆள் பிடியா.
காலை காலை வெற்றி பெற்றது.
ஏய் மாடு கவுரு போடுற தம்பி. டேய் மாயாண்டி பிரதர்ஸ் மாடு
காலைப்பா ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது.
தங்க தங்க நாணயம் பரிசளிக்கப்படுகிறது இந்த மாட்டுக்கு.
மாடே இல்ல பிறவாடியில மாடே இல்ல. இந்த சுற்ற கூட பிடிச்சிக்கலாம் போல இருக்கு. மாடும் பிடிக்க மாட்டாங்க, பின்னாடி மாடும் இல்ல. கொஞ்சம் வேகமா மாடு அனுப்புங்க சார், தயவு செய்து வந்து கொஞ்சம்
வாடிப்பட்டி வாடிப்பட்டி சேர்மன் மாடு.
நிக்கிறாங்க பசங்க. இந்த மூலையில இருக்க பசங்க பூரா உள்ள கொண்டு வாப்பா.
எப்பா மாடை பிடிச்சு வர ஏப்பா திரும்ப கூப்பிட்டிய?
வாங்க உள்ள, வெளியில வாப்பா, வெளியில வாடா, வெளியில வாடா.
ஏய் வாங்கப்பா, என்னப்பா பேரிகை நேரம் நிக்கிறீங்க? வாங்க, மாடு வாட வந்திருக்கீங்க, வாங்கயா.
ஆகா அழகுடா, சூப்பரியா, சூப்பர் மாடியா, அழகா ஆகா சூப்பரியா, சூப்பரியா, அழகான மாடியா, அழகான மாடு.
அடாடாடாடா சூப்பரா, காரி புல்லட்டு, கரும்பு புல்லட்டியா. அடாடாடாடா அடாடாடா
நீங்க என்னப்பா ப்ளூ ப்ளூ பசங்க வாங்க, பிடிங்க, அதுதான் கூப்பிடுது இல்ல.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஏ மாடு பிடிங்க வாங்கயா. ஏங்க மேல நிக்கிறீங்க?
ஏ ப்ளூ பசங்க வாங்க, ப்ளூ ப்ளூ போ, பக்கத்துல போ, பக்கத்துல போ.
மாடு சுத்திங்க வாங்கயா. மாடு சுத்திங்க வாங்கயா.
எங்க பிடிப்பாப்பா ஒரு ஆளு.
வாடிப்பட்டி பால்பாண்டி மாடு சூப்பர் சூப்பர்
ஏய் அவ்வளவுதான் சூப்பர். ஏய் தம்பி மாட்டுக்காரங்க தள்ளி போ, வீரர்கள் பிடிங்க, வீரர்கள் பக்கத்துல போய் பிடி.
சூப்பர் சூப்பரா.
ஏய் ஏய் மாடுபிடி வீரர்கள் போங்கப்பா, மாட்டுக்கார போறாரு, நீங்க போக முடியல.
என்ன அப்பா நீங்க போங்க.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் காவலர் ஒரு ஆள் நின்னவா, ஏய் அவரே தூக்கி எறியுது பாரு. இது தேவை உங்களுக்கு. காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர். விடுறா விடுறா விடுறா, ஏய் விட்டுறாதடா விட்டுறாதா. அழகுடா தம்பி, வீரன் வெற்றி பெற்றான். கண்ணன் மாடு,
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு சிறந்த காருக்கான சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
இப்ப மாடு அனுப்பிவிடுவோப்பா.
சிறந்த காளைக்கான
அமரன் மாடுப்பா, கிடாரிப்பட்டி அமரன் மாடு.
கணேஷ் என்ன பரிசு? கணேஷ் என்ன பரிசு?
இப்ப பிரைஸ் சக்தி டைல் சொல்லுங்க ஒரு மிக்சி. இந்த மாடை பிடிச்சா சக்தி டைல் சொல்லுங்க ஒரு மிக்சி. பிடிப்பா போறாள், மிக்சி இல்ல. காலை வெற்றி பெற்றது.
விரைவாக
ஆம்புலன்ஸ் ரவி காலை.
அவர்கள் வழங்கும் ஒரு பீரோ. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். பிடிப்பா ஒரு ஆள் பிடி பீரோ.
சூப்பரா சூப்பரா. வெள்ளக்கால வெள்ளக்கால அருமக்கால.
பவுடர் எல்லாம் போட்டு அனுப்பாதீங்க காலையிலுக்கு.
பா
எப்ப நீ விடுப்பா, உங்களுக்கு விளையாடுறதுக்கு வரல.
இந்த காளையின் உரிமையாளர் தம்பி
காலை
மாடுபிடி வீரர் விளையாடுறது.
எல்லா கோட்டை தாண்டி நிக்கணும் காளையின் உரிமையாளர்.
காலை வெற்றி பெற்றது.
எல்லாமே வீடியோ சர்வேலன்ஸ்ல இருக்கு.
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் வேல்மணி மாடு காலை வெற்றி பெற்றது.
காளையின் உரிமையாளர்
சைக்கிள் கொடுத்துருங்க. வலசை டிஎம்கே கார்த்திக் கார்த்திக் ராய் மாடுப்பா. அமைச்சர் வழங்கும் நாஸ் இந்தியா சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
அந்த ரவுண்ட்
ஒரு ஆள் படி. ஆக ஆக ஏத்திட்டு போதுப்பா. ஏத்துது.
தம்பி இங்க மாடுபிடி மாடப்படிங்க.
காலை வெற்றி பெற்றது. மாடு பிறவாடியில இல்ல. தயவுசெய்து சார், அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, கொஞ்சம் வேகமா மாடு அனுப்புங்க. நாங்க ஆயிரம் மாடு அலங்காநல்லூர்ல இன்னைக்கு கலெக்டர் நினைக்கிறோம்.
கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க மாடு.
மாட்டின் ஒரு உரிமையாளர் கூட வருத்தப்படக்கூடாதுன்னா வேகமா செக் பண்ணி அனுப்புங்க. மாட்டெல்லாம் கொஞ்சம் வேகமா செக் பண்ணி அனுப்புங்க. மதுரை சோலை ரவி மாடுப்பா. ஒரு ஆள் படி. ஒரு ஆள். ஆகா ஏப்பா இது கயிறு கயிறை விடுங்கப்பா, கயிறை விடுங்கப்பா.
ஏய் கவர் அறுத்து விடுங்க. என்னப்பா மாடு வர்றது பிரயோஜனமா இருக்கு. கவர் ஏய் தம்பி தம்பி மாடு கவரோட இருக்கடே, மாடு கவரோட இருக்கடா தம்பி.
ஒரு ஆளு கயிறோட வச்சீங்கன்னா அப்புறம் எப்படி மாடு விளையாடும்?
அதை ஏன்டா பிடிச்சி தொங்குற?
ஆளாடா தம்பி, அது தொங்கிட்டாரு தம்பி. வீரன் வெற்றி விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி, தம்பி வெற்றி நீ போ, விட்டுருங்க. இந்த மாதிரி கயிறை விட்டீங்கன்னா மாடு என்ன விளையாடும்?
மாடை வெளியே இழுத்துற தம்பி, மாடை வெளியே இழுத்துறே தம்பி, மாடை வெளியே இழுத்துடுடா
கயிறோட விடாதீங்க. அனுப்புங்க, அனுப்புங்க,
உலக புகழ்பெற்ற
தம்பி.
போங்க போங்க, மாட்டுக்காரங்க
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு
ஏய் ராம,
போங்கங்க.
வருகை
உள்ள
ஏய் மாடை வெளியே
தந்திருக்கும்
எடுக்காதீங்க.
வெளியேத்து, மாட்டை வெளியேத்து
எதுக்குங்க?
அனைவரையும்
விடு.
ஏ வெளியேத்துங்க,
வருக வருக என
மாடு உள்ள இருக்காத, வெளியேத்து போட்டு.
ஏ வெளியேத்துங்க, எப்பா வெளியேத்துப்பா, ஏ
வரவேற்கிறோம்.
மாடு வெளியே வந்துருச்சியா?
வெளியேத்துப்பா, சொல்லியாச்சு விடுப்பா, தயவு செய்து வேணாப்பா.
கவரை உள்ள இருக்காதியா? ஏய் மாட்டை வெளியேத்து ராம, கவரை வெளியே விடா.
இன்னும் சில மணி நேரங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வர உள்ளார். உலக புகழ்பெற்ற நமது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்க வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏங்க அதை விடுங்க
ஸ்டேஜ் ஓரத்துல நிற்கும் வீரர்கள் அனைவரும் இந்த ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
வெங்கடேசன்
கொஞ்சம் லைட்டா அந்த சப்போர்ட்ல இருந்து கையை எடுத்துக்கோங்க.
தம்பி,
அங்க பாருங்க, கீழே காரு கீழே, காரு கீழே பாருங்க. காரு கார் மேடை கீழே, கார் மேடை கீழே பாருங்க,
வெளியில விட்டுருங்கப்பா, போட்டோம். அதுதான் முதல்லயே பிடிச்சேன்னு சொல்லியாச்சு. அது எதுக்கு நீங்க நிப்பாட்டிட்டு இருக்கீங்க? மாட்டுக்காரங்க கூட்டு போங்க, தயவு செய்து மாட்டுக்காரங்க இதை கூட்டு போங்க.
கீழே பாருங்க.
தம்பி நீங்க எதுக்குப்பா இங்க வந்திருக்கீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
அடுத்த மாடு வருமா, அடுத்த மாடு உள்ளேத்துப்பா, அடுத்த மாடு வந்து இந்த மாடு வேற கவரை துணியா ராம, இந்த கவரை மாடை வெளியே துணியா போட்டு என்ன அப்படி
ஒண்ணு அனுப்புங்க. வீரர்கள் தானே வந்திருக்கீங்க, எதுக்குப்பா அங்க வந்திருக்கீங்க?
இப்ப மாட்டின் உரிமையாளர் காளையை கூட்டு போங்க, டைம் இல்ல.
உள்ள இருக்கா? எதுக்குடா போட்ட?
அடுத்தது
அடுத்த மாடு அவருங்க, அடுத்த மாடு
அந்த மாடை உள்ள
அலங்காநல்லூர்
அவருங்க, அடுத்த மாடு அவருங்க.
அடுத்த மாடு அவுத்து அடுத்த மாடு அவுத்து.
காவல் ஆய்வாளர் அனுராதா மாடுப்பா.
ஏங்க அங்க வாடிவாசலுக்குள்ள இருக்கிற யாரு கையில அவருங்கப்பா.
இது தேவையா?
நீங்க
இது தேவையா?
அடுத்த மாடு அவருங்கப்பா.
அடுத்த மாடு அனுப்பி விடுங்க.
நீங்க அடுத்த மாடு அவருங்கயா.
காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு, கேஜி பாண்டியன் அவர்கள் வழங்கும் பீரோ.
மாடை வெட்டி, மாடை வெட்டி விட்டு, மாடை வெட்டி விட்டு.
ஏய் மாடு பிடிக்க வந்தீங்களா வேற எதுக்கு வந்தீங்களாப்பா?
ஏய்
கம்பி கம்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சரி, நீங்க மாடை அவுத்துக்கிட்டே இருங்க.
இப்ப என்ன இருக்க
மாத்தி விட்டுருக்கேன்.
அவங்க ஜல்லிக்கட்டு பார்க்க வந்திருக்கானே,
நீங்க மாத்தி விட்டுருங்க, மாத்தி விட்டுருக்கேன்,
அண்ணே
அவங்க ஜல்லிக்கட்டு பார்க்க வந்திருக்காங்க. இவங்களுக்கு பூரா அடுத்து பார்வையாளர் மாடத்துல ஒரு இடத்துல போட்டு
இல்ல மாத்தி விட்டுருங்க.
வந்தாங்கன்னு சொல்ல முடியாது.
பூராத்தையும் ஜல்லிக்கட்டை காட்டி விடுவான்.
அண்ணே பேச்ச மாத்தி விட்டுருங்க
காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு.
அண்ணா, பேச்ச மாத்தி விட்டுருங்கண்ணே.
ஏ இங்க நிக்கிறவங்க எதுக்கு நிக்கிறீங்க?
பேச்சு வேணாம், மாத்தி விட்டுருங்க, மாத்தி விட்டுருங்க.
இந்த பகுதிக்கு வரக்கூடாது தம்பி.
பேச்சு வேணாம்.
தயவு செஞ்சு வாடி வாசல் அங்க இருக்கும்போது நீங்க இங்க வந்தீங்கன்னா நீங்க மாடுபிடி வீரர்கள் சொல்றீங்க, வாடி வாசல் அங்க இருக்கு, இங்க நிக்கிறீங்க.
ஏ கட் பண்ணி அனுப்பு, கட் பண்ணி அனுப்பு.
டேய் மாடு அவுத்து விடு, அடுத்த மாடு போட்டு அப்படியே மாடை சேர்ந்து
அண்ணே அண்ணே அண்ணே,
அண்ணே மாடு அவருங்கண்ணே, நீங்க நீங்க மாடு அவருங்க.
வெட்டி விடு, மாடை வெட்டி விடு போட்டு. டேய் தம்பி, மாடை வெட்டி விடு போட்டு, மாட்டோட சேர்ந்து போட்டு.
வாடி வாசலுக்குள்ள இருக்க கயிறு இருக்கிறவங்க அடுத்த மாடு காலையின் உரிமையாளர் மாடு அவருங்க.
அண்ணே அலங்காநல்லூர் செயின் ராஜேஷ் மாடு.
காவல் ஆய்வாளர்
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ. ஏய் மாறா மாறா பின்னால மாறா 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 மாடு.
இல்லன்னா அப்ப அங்க இருந்து சொல்ல விடுறீங்க. அங்க பாருங்க,
இப்பா இந்த மாடு கவரோட அந்த மாடுப்பா. மாடை வெளியே மாத்தி விடுங்கப்பா.
கழட்டி விடுங்க.
மாட்டுக்காரர் போய் கவுரு போறீங்க, மாடை கவுரு போறீங்க.
இந்த மாடு யாருது?
அடுத்த மாடை போட மாயா.
இந்த மாட்டோட பேர் என்ன?
மாடு நாங்க நிறைய மாடா குறிப்பிட்டு இருக்குங்க.
இந்த மாட்டோட பேர் என்ன?
மாடை கவுரு போடியா.
அண்ணே அண்ணே அந்த பெறவாடியில் இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? காவல்துறையினர் கொஞ்சம் ஒத்துழைப்பு போட்டு
எப்பா இந்த மாட்டுக்காரங்க
எப்பா மாட்டின் உரிமையாளர்
மாடு அவருங்க.
கவுரு போடியா.
காளைய கூட்டு போங்கப்பா.
அப்பதான் அண்ணே நீங்க மாடு அவுத்தாதான் அந்த மாடு போகணும்.
கலத்தி விடு. மாட்டின் உரிமையாளர் காளைய கூட்டு போங்க.
மாடை வெட்டி விடு, அடுத்த மாடை வெட்டி விடு.
அந்த மாடு அவுத்தா தானே போகும். ஏன் அந்த மாடு வர மாட்டுது?
அடுத்த மாடு அவங்க அப்பதானே போங்க.
கமிட்டி விழா குழுவினர்
விடுங்கப்பா, கழட்டி கழட்டி விடுங்கப்பா, கழட்டி விடுங்கப்பா.
இப்ப அந்த மாட்டுக்கார வாய் கவுரு போடியா. எங்கேயா மாட்டுக்காரு கவுரு போடியா.
மாட்டின் உரிமையாளரே காண.
சும்மா யோசிக்கிட்டே இருக்கிறீங்க. கழட்டி டக்குன்னு அனுப்புறக்கு என்ன? புடிங்க பாப்பா, யாராவது ஒரு ஆள் வந்து பிடிங்க பாப்பா.
மாட்டை திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்கடா. எங்க அப்படி ஏறி நிக்கிறீங்க? திருப்பி விடுங்க.
ஒரு ஆள் வந்து பிடிங்க.
அடுத்த மாடு அவருங்க.
கழட்டி விட்டுட்டு
அலங்காநல்லூர் செயின் ராஜேஷ் மாடு.
இந்த ரவுண்டுக்கு யாருமே வரல மாடுபிடி வீரர்களே.
கேஜி பாண்டியன்.
மாட்டின் பேரு மருது.
தம்பி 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 ஓரமா போடா. மாடு வெளியே விட்டுறா, ஓரமா போடா.
ஒரு ஆள் ஒரு ஆளு. அழகடா தம்பி, சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. தம்பி கொம்ப பிடிக்காம ஏறுங்கப்பா, கொம்ப பிடிக்காம ஏறுங்கப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். கொம்ப படிக்க கூடாதுப்பா, பாத்துங்க.
சாடா ஆகா சூப்பரா சூப்பரா.
துமிழ் எதுக்கு இருக்கு? புடிடா. அழகடா தம்பி, அழகடா. விட்டுறாரா விட்டுறாரா தம்பி.
மாடு சூப்பரு, வீரனு சூப்பரா.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார். அடுத்ததாக கொரட்டூர்
வெள்ளை புல்லட் போதியா, வெள்ளை புல்லட் விவிதிய பறக்க விட்டு போதியா.
வெள்ளக்கால காளை வெற்றி பெற்றது.
சின்ன தம்பி பரிசு கொடுத்துடு, கொடுத்துடுங்க, கொடுத்துடு, கொடுத்துடு அவருக்கு, கொடுத்துடியா.
எப்பா சீக்கிரம் காளை பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி.
குடு குடு குடு.
காளை சூப்பரியா, காளை
ஆஹா அடா
மாண்புமிகு தமிழ்நாடு
காளை வெற்றி பெற்றது.
கணேசா குடு, கணேசா என்ன கொடுக்க சொல்றாரு.
முதலமைச்சர் சார்பாக
ரெஸ்கியூ டீம் உள்ள போயிருங்க.
அழகான அதுதான் தட்டில் இருக்க டோக்கனை கொடுத்து காலை உரிமையாளர்கள் பெற்றுக் கொடுங்கப்பா.
திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் பாயிண்டை பழனி மாடுப்பா.
உள்ள உள்ள போயிருங்க.
இப்ப இது வந்து நாஸ் இந்தியா ஒரு சைக்கிள் வாங்கி போங்கப்பா.
அருமையான
காலை ஒரு கருப்புசாமி மாடுப்பா.
அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க. அப்பா இங்க அப்பா ஸ்டேஜ் விடாதப்பா
இதுக்கு வந்து சக்தி டைல்ஸ் வழங்க ஒரு மிக்ஸி,
மிக்ஸி.
தம்பி.
சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்ஸி. புரிப்பா புரிப்பா, சூப்பரா விட்றா விட்டுறாரா புறா போயிடுவா.
அப்பா அப்பா விவிஐபி உட்கார ஸ்டேஜ் பா அது தம்பி.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர்களே, வீரர்கள் தம்பி, வீரர்களே இங்க பாருப்பா.
உடனே உடனே பேர் கேட்ட பிடிச்சிருக்கீங்களா தம்பி?
அவனியாபுரம் பிரிவு முருகன் மாடு.
பேர் கேட்ட பிடிச்சிருக்க மாடுபிடி வீரர்களா?
சக்தி டைல்ஸ் ஒரு மிக்ஸி வாங்கிக்கப்பா.
எயிட் எயிட்
தம்பி
இரண்டாவது சுற்றில்
Alanganallur சைன் புகழ் ராஜேஷ் மாடு.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பாருக்கு.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது,
காவேரி டிஎம்டி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏய் யாராவது காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
வீரர்கள் ஜாக்கிரதையா இருங்கப்பா. மாடு திரும்பி வந்துருச்சு.
அடுத்த சுற்று வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு கவுரு போடுப்பா தம்பி.
அலங்காநல்லூர் சைன் புகழ் ராஜேஷ் மாடு அடுத்து வருது.
மாட்டாமே கவுரு போடியா மாட்டுக்கு, கவுரு போடியா மாட்டு, மாடு கவுரு போடியா, பழைய மாடு கவுரு போடியா,
நான் அஞ்சு நிமிஷம். எப்பா நீங்க மாடு அவருங்க, மாடுங்க நின்னா மா காளைய வெற்றி பெற்றதா இருவீங்க, இல்லாட்ட வீரர் வெற்றி பெற ஆரம்பிச்சா
ஏ காலை அனுப்புங்கப்பா.
மாடு கவுரு போடியா.
அடுத்த மாடு அவுத்தரணும்.
கடைசி மாடு நீங்க அனுப்பலையா?
நீங்க எந்த மாடை நின்று பா வேடிக்கை பார்த்துட்டே இருக்க முடியாது. அடுத்த காளை அவுக்கணும். தம்பி நீங்க இந்த காரணம்லாம் சொல்லாதீங்க, இல்ல உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும்.
இது வந்து உலகம் பூரா பாக்குறாங்க அவங்கள. இந்த ப்ளூ கலர் டீம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்பா அப்படி பண்றீங்க? இந்த மாட்டை பிடிச்சு போங்க தயவு செய்து. மாட்டு உரிமையாளர்
ஏய் கவுரு போடுறா தம்பி, டேய் கவுரு போடுறா. மாடு திருப்பி உங்க மாடு கவுரு போடியா.
அண்ணே அண்ணே கடைசி ஐந்து நிமிடங்கள் இந்த வீரர்களுக்கு ஐந்து நிமிஷம் டைம் கொடுத்துருங்க. கடைசி ஐந்து நிமிடம் இந்த இந்த சுற்று நிறைவடைந்த
அடுத்த மேட்ச் ரெடியா இருக்கப்பா மாடுபிடி வீரர்கள். அஞ்சு நிமிஷம் தான்.
ராஜேஷ் மாடு, அலங்காநல்லூர் ராஜேஷ் மாடு, இது பிடிங்கப்பா, டக்குன்னு
வாப்பா உள்ளாப்பா.
கடைசி ஐந்து நிமிடங்கள் நீங்க அங்க
எடுத்து அனுப்புங்கப்பா. காளையோட உரிமையாளர் வந்து பிடிங்க.
கவுரு போடுறா மாட்டுக்கு.
இருக்க காலை அவுத்து விடுங்க.
பழனிசாமி கவுரு போடியா.
சார் வாடி வாசல்ல ஏன் இப்படி டிலே பண்றீங்க
ஏய் மாடு அவரு பாயே, மாடு அவுத்துடு. மாட்டை இந்த மாடு வெற்றி பெற்றுச்சியா?
சார்?
கவுரு போடியா.
அந்த காளையின் வழித்தளத்துல காளை இல்லைன்னு சொல்றாங்க.
ஏய் அனுப்புங்க, அந்த கடைசி மாடை அனுப்ப வேண்டியானே.
விரைவாக காளைகளை அவிழ்த்து விடணும். அங்க அனிமல் ஹஸ்பண்டரி கால்நடை துறையினர் அங்க மருத்துவ பரிசோதனை விரைவாக நடத்தி காளைகளை விரைவாக அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆள் வெளியில இல்லப்பா, அனுப்புங்கப்பா.
மாடு
காளை வெற்றி பெற்றதா இருக்கட்டும் தம்பி, அஞ்சு மாடு அவருங்க. நீங்க
கவுரு போடியா மாட்டுக்கு. இல்லையா பழனிசாமி கவுரு போடியா. கிராமத்துக்கு கவுரு போடு, கவுரு போடியா.
ஏ ஏ இந்த காளை உரிமையாளர் தம்பி, தம்பி காளையின் உரிமையாளர்
நிப்பாட்டது இல்லையா இருக்கா? மாடு வெற்றி பெற்று கவுரு போடியா. மாடு கிராமத்துக்கு வச்சுக்கிருவோம், பரவாயில்லையா? கிராமத்துக்கு வச்சுக்கிருவோம். கவுரு போட்டு புடிச்சு போ.
அண்ணே அண்ணே அங்க ஏன் காத்தி மாடை உட்கார்ந்து இருக்கீங்க? யாரு மாடு? அஞ்சு மாடு அவருங்க. நீங்க அண்ணே விழா கமிட்டியார் அங்க வேகமா மாடு அவருங்க.
ஒரு சைக்கிள்.
போங்க போங்க.
தம்பி தள்ளி போய் நில்லுங்கப்பா. மதுரை மாவட்டம் ராஜாபுர் எஸ் எம் கிஷோர் மாடு பிடிப்பா.
கணேஷ் பரிசு,
ஒரு ஆள் சூப்பர், உள்ளே உருமுதுப்பா. சூப்பர் மாடியா.
கணேஷ் பரிசு.
காலை வெற்றி மாவட்டம் மதுரை மாவட்டம் மானகிரி
கண்ணாடே மாடு அவுத்து விட்டு.
யாரு போலீஸ் உட்காந்து சொன்னா
பி சோமன் மாடு.
அடுத்த வீரர் வந்துட்டாங்கண்ணே.
சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்ஸ்.
அண்ணே அடுத்த வீரர் வந்துட்டாங்கண்ணே.
பின்னாடி இருக்க பெறவாடியில இருக்க காளைகளை அடுத்த சுற்று வீரர்கள் வந்துட்டாங்க.
மானகிரி மானகிரி மாடுப்பா.
ஏ கண்ணாடே நீ மாடை வெட்டி விட்டே நிப்பாட்டாதே, மாடை வெட்டி விடுனே.
மாடு அவுக்க சொல்லு. அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் வந்துட்டாங்க. நீ அவுக்க சொல்லு பாடா.
மானகிரி மானகிரி பி சோமன் மாடு. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்ஸ்.
சக்கிட்டு மிக்சி.
மாட்டை பத்து மாட்டை வெளியே.
அண்ணே, அந்த மாடு வரும்
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
சூப்பர்யா
வழியில் இருக்க
காலை வெற்றி
சூப்பர்யா,
காவலர்கள்
பெற்றது.
மாடு சூப்பர்யா.
மாடை ஒட்ட நெருக்க நெருக்கமா மாடுகளை ஒட்ட கயிறடிச்சு வர சொல்லுங்க.
தங்காய் மாடு.
காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒட்ட கயிறடிச்சு வரலைன்னா அவர் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றுங்க.
ஒரு ஆள் சைக்கிள் பா. அந்த மாடுக்கு வந்து சைக்கிள் பா.
கணேஷ் என்ன தர மிக்சியா சைக்கிள் சைக்கிள்.
இந்த சுற்று நிறைவடைந்தது.
ஒரு ஆள் ஒரு இந்த சுற்று காலை வெற்றி.
இந்த சுற்று நீ வெளியே வாயா முதல்ல.